ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவப்பு சோளம் வச்சு நம்ம தோசை பணியாரம் இந்த மாதிரி தான் செஞ்சு பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் சிவப்பு சோளம் வச்சு அடை தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அடை தோசை செய்கிறதுக்கு பாருங்கள், நான் சிவப்பு சோளம், துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் நான் மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். எல்லா மெஷர்மெண்ட்டும் ஒரே கப்புலேயோ இல்லை டம்ளர்லேயோ நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் சிவப்பு சோளம், அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் அளவுக்கு அதுக்கும் கொஞ்சம் கம்மியாக உளுந்து எடுத்துக்கோங்க. நாலு வரமிளகா கூடவே உப்பு ஆட் பண்ணி மிக்ஸி இல்லைன்னா கிரைண்டர் எதில் வேணாலும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பாருங்கள் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம எப்போ ஊற்றுறோமோ அப்போ அதுக்கு தேவையான மாவு மட்டும் எடுத்துகிட்டு மீதி மாவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், அடுத்த நாள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு அரைச்சோடனே நம்ம அடை தோசை ஊற்றலாம், புளிக்க வைக்கணும்னு இல்லை. நான் இதுக்கு தொட்டுக்க காரசாரமாக பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு தேங்காய் சட்னி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற மாவில் பெரிய வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் காரமாக வேணும்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகா வேணாலும் ரெண்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம அடை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம அடை தோசை ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு பெருசாகவோ சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடை தோசையாக வாத்துக்கலாம். இந்த அடை தோசை ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. நம்ம சோளம் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம இதுக்கு அரிசியே யூஸ் பண்ணலை, வெறும் சோளம், துவரம்பருப்பு, உளுந்து இந்த மூணு பொருள் தான். கண்டிப்பாக இதுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, நம்ம துவரம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கிறதுனால. இப்போது வேணுங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளுடைய சுவையான அடை தோசை ரெடி. இன்னொரு தோசையும் நம்ம பார்க்கலாம். இதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னியே போதும், இல்லைனாலும் இன்னும் காரசாரமாக கார சட்னி இருந்தாலும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்ம பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் போகிறதுனால அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம், தொட்டுக்க எதுவுமே தேவையில்ல. டேஸ்ட் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போவுமே அரிசி மாவுலேயே இட்லி தோசை அப்படின்னு செய்யாமல் இந்த மாதிரி சிறுதானியத்தில் நிறையா வெரைட்டி செஞ்சு பாருங்கள், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லாம் விரும்பியும் சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நெய் ஊற்றியும் நம்ம கொடுக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா செவந்தும் வரும் இந்த தோசை, நம்ம சோளம் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால.
பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அடை தோசையோட ஃப்ளேவர் ரொம்பவுமே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.